ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கின்ற திருத்தலம் நம் அனைவருக்கும் மிகவும் பிடித்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலை தான் இன்று நாம் தரிசிக்கின்றோம். ஏனெனில் நான் ஒரு ஒரு கோவிலாக சென்று நான் சென்று வந்த அனுபவங்களை வீடியோவாக பதிவிட்டு கொண்டு வருகின்றேன். இந்த புரட்டாசி மாதத்தில் ஐயனின் கோவிலுக்கு சென்ற வரலாறை சொல்ல நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். ஆன்மீக அன்பர்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஹெட்ஃபோன் போட்டு இதை கேட்டால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நான் சென்ற தினம் செப்டம்பர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று சென்றேன். அன்று புரட்டாசி மாதம் பிறக்க இன்னும் பத்து நாட்கள் இருக்கின்றது என்ற சூழ்நிலையில் ஏன் சென்றேன் என்றால், புரட்டாசி மாதம் கால் உள்ளே கூட நம்மால் வைக்க முடியாது, நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டும் என்பதாலேயே நான் சீக்கிரமாக சென்று வரலாம் என்று முடிவு செய்தேன். திடீரென்று தோன்றியது. ஒரு வாரத்திற்கு முன்பு வீட்டில் சொல்லிக்கொண்டே இருந்தேன், மலை ஏறித்தான் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். அதன்படி புதன்கிழமை காலை ஏழரை மணிக்கு நான் திருப்பதியில் இறங்கினேன். அங்கிருந்து அல்லப்பரி என்று டிக்கெட் எடுக்க சொன்னார்கள். அதை எடுத்துக்கொண்டு படிக்கட்டு ஏறும் இடத்தில் இறக்கிவிட்டார்கள். அதற்கு முப்பது ரூபாய் சார்ஜ் செய்தார்கள். அங்கிருந்து படிக்கட்டு இறங்குவதற்கு ப துணி வைப்பவர்கள் வைத்து கொள்ளலாம், செருப்பு எல்லாமே வைப்பதற்கு கிளாக் ரூம் உள்ளது. இவை அனைத்துமே மேலே வந்துவிடும், நாம் மேலே ஏறி வரும் பொழுது மேலே வந்துவிடும் என்று கூறுகின்றார்கள். நான் என்ன செய்தேன் என்றால், நான் மாற்றுவதற்கு ஒரே ஒரு துணி தான் வைத்திருந்தேன். அதனால் நாம் கோவிலுக்கு சென்று மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதால் நான் எந்த பையும் கொடுக்கவில்லை. நான் இதற்கு முன் ஐந்து வருடத்திற்கு முன் திருப்பதி சென்றேன். அப்பொழுது நடந்துதான் இதே போல் பிள்ளைகளோடு சென்றேன். அப்பொழுது எனக்கு வந்து காலை ஐந்தரை மணிக்கு ஏற ஆரம்பித்தேன். மதியம் மூன்று மணிக்கு தான் போய் சேர்ந்தேன். அவ்வளவு கடினமாக இருந்தது எனக்கு, என்னால் முடியவே இல்லை. மீண்டும் ஒரு முறை திருப்பதிக்கே வரக்கூடாது, அதுவும் மலையேற்ற பாதையில் வரக்கூடாது, முடிந்தால் பஸ்ஸை பிடித்து கொண்டு போய் கொள்ளலாம் என்று நான் நினைத்தேன். அவ்வளவு வலி வேதனையாக இருந்தது அந்த படிக்கட்டுகள் ஏறுவதற்கு. ஏனெனில் மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது தியானம் செய்ய ஆரம்பித்த பிறகு உடல் சற்று மாறிவிட்டது. மலையேற்றங்கள் கொஞ்சம் சுலபமாக தெரிகின்றது. நான் இம்முறை ஏற ஏற ஆரம்பித்த பொழுது நேரம் ஏழு ஐம்பத்தி ஐந்து, அதாவது எட்டு மணிக்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்புதான் ஏற ஆரம்பித்தேன். எட்டு மணிக்கு ஏற ஆரம்பித்து மதியம் ஒரு மணிக்கெல்லாம் நான் மேலே சென்று விட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் என்னுடைய வேலைகளை தொடங்கினேன். இப்பொழுது மலையேற்ற பாதையில் இடையில் நடந்ததை பற்றி கொஞ்சம் சுவாரஸ்யங்களை பார்ப்போம். நான் பொதுவாக இப்படி மலை ஏறும் பொழுது நான் சாப்பிடுவது இல்லை. ஏனெனில் என் உடல் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கின்றது. யோ சாப்பிடாமல் ஏறினால் கூட என்னால் ஏற முடிகின்றது. சாப்பிட்டால் ஏதோ எனக்கு அடைப்பது போல் இருப் இருக்கிறது இருக்கின்றது. ஆகையினால் நான் சாப்பிடாமல் தான் மலை ஏற ஆரம்பித்தேன். ஏற ஆரம்பித்து செல்லும் வழி எங்கும் இருக்கின்றது கடைகள், வேண்டுமென்றால் வழியில் சாப்பிட்டு கொள்ளலாம் என்று வாங்கிய டிஃபனை போலி என்று வாங்கியதெல்லாம் அங்கே இருக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுத்து விட்டேன். கொடுத்து அப்படிதான் சென்றேன்.
நாம் செல்ல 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 எவ்வளவு படி குறைகின்றதோ அதை கணக்கில் கொடுத்து கொண்டே வருகின்றார்கள். காலி கோபுரம் என்ற இடம் வரும் பொழுதுதான் நாம் பாதி தூரம் வந்துள்ளோம் என்று அர்த்தம். அதிலிருந்து படிக்கட்டுகள் குறைந்து கொஞ்சம் நடந்து தூரம் செல்ற செல்வது போல் இருக்கின்றது. அதனால் அங்கிருந்து கொஞ்சம் மிகவும் சுலபமாகத்தான் இருக்கின்றது. இந்த இடத்தில் நான் சென்ற முறை போன பொழுது ஐந்து வருடங்களுக்கு முன்பு இங்குதான் நம்முடைய ஆதார் கார்டை வாங்கி கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்டு இலவசமாக கொடுத்து முந்நூறு ரூபாய் டிக்கெட்டில் நம்மை அனுமதிப்பார்கள். அப்படியே நினைத்து கொண்டு நானும் ஆதார் கார்டுடன் சென்றேன். ஆனால் அங்கே அந்த கவுண்டர்கள் அனைத்தும் மூடப்பட்டு விட்டன. நான் அங்கே விசாரித்த பொழுது இதெல்லாம் மூடி நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. ஆகையினால் நீங்கள் மேலே சென்று தர்ம தரிசனத்தின் மூலமாகத்தான் பார்க்க முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். எனக்கு மிகவும் கவலையாக ஆகிவிட்டது. நாம் இவ்வளவு தூரம் நடந்து சென்று எப்படி நாம் அந்த குடோனிலிருந்து சாமியை பார்ப்பது என்று பயமே வந்துவிட்டது. இருப்பினும் வந்து விட்டோம், பார்த்து கொள்ளலாம், இறைவன் அனைத்தையும் பார்ப்பார். பிரப் நாம் யாரும் நடக்கவில்லை, பிரபஞ்சம் நம்மை நடத்துகின்றது, பிரபஞ்சமே கொண்டு போகும் என்ற நம்பிக்கையில் போய்விட்டேன். மேலே ஏறிய பிறகு நான் இந்த இதில் உள்ள வீடியோக்கள் ஓரளவுக்கு ஷார்ட்ஸில் போட்டேன். அதில் நான் வீடியோவாகவே பேசியிருப்பேன். எடுக்கும் பொழுதே பேசிய வீடியோக்கள் தான் ஆடியோ அதில் போட்டுவிட்டேன். ஆகையினால் இதை பற்றிய விளக்கம் அதிகமாக தேவைப்படாது என்று நினைக்கின்றேன். நான் மேலே சென்ற பொழுது நேரம் ஒன்ப ஒரு மணியை நெருங்கிவிட்டது. மதியம் ஒரு மணி. அங்கு சாப்பிட்டு நான் இரண்டு மணிக்கு குடோனுக்கு சென்றேன். இம்முறை குடோன் சுற்றி சுற்றி இல்லை. அப்பொழுது ஒரு தர்ம தரிசனம் சென்ற பொழுது நீண்ட தூரம் சுற்றி சுற்றி தான் நாங்கள் அந்த குடோனுக்கு வந்தோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் சென்ற பொழுது நான் சென்ற பொழுது அப்படி இல்லை. நேராக குடோனுக்கே பக்கத்திலேயே விட்டு விட்டார்கள். அது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சென்று குடோனுக்கு சென்று உள்ளே போகும்போது இரண்டு மணி ஆகிவிட்டது. நான் குடோனில் பார்க்கும் பொழுது இரவு பத்தரை மணிக்கு தரிசனத்திற்கு திறந்து விடுவோம் என்று போட்டிருந்தார்கள். மேலும் ஒரு அறிவிப்பு என்னவென்றால், தர்ம தரிசனத்தில் இருப்பவர்கள் இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு இங்கு மீண்டும் குடோனுக்கு வந்தால் போதும், அதற்கு முன் வேண்டுமென்றால் வெளியே செல்லு சென்று விட்டு வரலாம் என்றும் அறிவித்தார்கள். நான் மலை ஏறிவிட்டு வந்ததால் என்னால் முடியவில்லை. அங்கேயே அவர்கள் கொடுத்த சாம்பார் சாதம் பாலை சாப்பிட்டேன். சாப்பிட்டு நான் அப்படியே உறங்கிவிட்டேன். பத்தரை மணிக்கு திறப்பார்கள் என்று பார்த்த பொழுது பத்தரை மணிக்கு திறக்கவில்லை. பெரிய இடியுடன் மழை பெய்து கொண்டிருந்தது. ஆகையினால் திறக்கவில்லை என்று நினைத்தோம். அதோடு உறங்கிவிட்டோம். காலை மூன்று ஐம்பதுக்கு திறந்து விட்டார்கள். திறந்து விட்ட பிறகு உள்ளே சென்று இறைவனை பார்க்கும் பொழுது நமக்கு நேரம் காலை நான்கு ஐந்து மணி ஆகி இருந்தது. பதினைந்து நிமிடங்கள் சுற்றி வரும் பிரகாரத்தில் இருந்து அங்கிருந்து இறைவனை காண சென்று விட்டோம். ஆனால் இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், ச இறைவனை மிகவும் மிகவும் கொஞ்சம் ஃப்ரீயாகவே சாமியை பார்த்தோம் என்றே சொல்லலாம். அவ்வளவு அழகாக இருந்தார். காலை நேரம் என்பதால் கூட்டம் கம்மியா அல்லது மீண்டும் மழை பிடித்து கொண்டது. நாங்கள் மூலஸ்தானத்தில் இருக்கும் பொழுது மீண்டும் மழை பிடித்ததால் கூட்டம் இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நீண்ட நேரம் எங்களால் இறைவனை பொறுமையாக தரிசிக்க முடிந்தது. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் திருப்பதி ஏழுமலையான் என்றாலே அனைவருக்கும் தெரியும். அவர் ஒரு ஒரு வினாடி காட்சியை காண்பதே இயலாத காரியம். அங்கே ஜரகண்டி என்ற வார்த்தை இல்லாத அளவிற்கு தரிசனத்தை கொடுத்தார், அள்ளி வழங்கினார், அப்படித்தான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு கோவிலை சுற்றி விட்டு கோவிலை சுற்றி வெளியே வரலாம் என்று நான் நினைத்த பொழுது அங்கே தியானம் செய்யலாம். அங்கே கோபுரத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் என்று தெரியும் இடத்தில் எதிராக அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்தேன். பார்க்கும் பொழுது, கண்களை திறக்கும் பொழுது நேரம் ஐந்தரையை கடந்து விட்டது. அப்புறம் பார்த்தால் மழை மழை பெரியதாக பிடித்து கொண்டது. மக்கள் அனைவரும் கண்டிப்பாக வெளியே ஏற வேண்டும் என்று அங்கே அறிவுறுத்த ஆரம்பித்து விட்டார்கள். சரி செல்லலாம் என்று உண்டியலில் சென்று காசை போட்டுவிட்டு பார்க்கலாம் என்று பார்த்தேன். அங்கே காலையில் ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருந்தது. இதுவரைக்கும் எனக்கும் தெரியாது. காலையில் தமிழில் அவர்கள் பாடல்களை பாடுகின்றார்கள். காலையில் நான் கேட்டபொழுது மணி ஐந்து மணி இருக்கும். ஏனென்றால் ஐந்தரை மணிக்கு தான் நான் கண்களை திறந்தேன். ஆனால் காதில் இவை அனைத்தும் கூர்ந்து கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தேன். மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் ஒருவரை ஒருவர் கொஞ்சம் இடித்து கொண்டுதான் நின்று கொண்டிருந்தார்கள். அதனால் நம்மால் அவ்வளவு சுலபமாக தியானம் செய்ய முடியவில்லை. ஆதலால் அந்த என்ன என்ன பாடுகிறார்கள் என்று கேட்டபொழுது தமிழில் பாடுகிறார்கள். எனக்கு தெரிந்து அது நாலாயிர திவ்ய பிரபந்தமாக இருக்குமோ என்ற டவுட் இருந்தது. உங்களுக்கு யாருக்காவது தெரிந்தால் கமெண்டில் சொல்லவும். அது மட்டுமல்லாமல் நேற்றைய உண்டியலின் வரவு அதையும் சொன்னார்கள். மூன்று கோடி ரூபாய் என்பதையும் சொன்னார்கள். மூன்று கோடி லட்சங்கள் ஏதோ சில்லறையாக சொன்னார்கள். அதன் பிறகு மதியம் வரை இவ்வளவு வந்தது, மதியத்திற்கு பிறகு இவ்வளவு வந்தது என்பதையும் தெளிவாக மைக்கில் அனௌன்ஸ் செய்கிறார்கள். அதன் பிறகுதான் தெலுங்கு பாடல்களை பாடுகின்றார்கள். அதில் மட்டும் இல்லாமல் நான் கோபுரத்தில் கவனித்தது மேலே சிங்க சிங்க உருவத்தை அங்கே ப பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. பொதுவாக பெருமாள் கோவில் என்றால் நம்மளுக்கு கருட ஆழ்வார் தான் அங்கே இருப்பார். திருப்பதியில் மட்டும் சிங்கம் இருந்தது. அது எனக்கு நான் இந்த முறை தான் அதை நேரில் கவனித்தேன். எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. கூர்ந்து அங்கு உள்ள எழுத்துக்களை கவனித்த பொழுது அந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி தமிழில் தான் எழுதியிருந்தார்கள். நிறைய எழுத்துக்கள். இந்த முறை நீங்கள் திருப்பதிக்கு சென்றால் இதனை கூர்ந்து கவனியுங்கள். அங்கே தமிழில் முழுமையாக எழுதியிருக்கின்றார்கள். அதன் பிறகு உண்டியலில் பணம் போடலாம் என்று போன போதுதான் பார்த்தேன், அங்கே இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கின்றது. அபிஷேகம் என்றால் நாம் நினைக்கிற அளவுக்கு சாதாரணமாக இல்லை. முழுவதுமாக ஒரு பிரவுன் கலர் காக்கி கலர் துணியில் கோவில் முழுவதையுமே கவர் செய்து விடுகின்றார்கள். அப்படித்தான் அன்றைய தினம் நடந்து கொண்டு இருந்தது. எனக்கு தெரிந்து வியாழக்கிழமை என்பதால் சிறப்பு பூஜைகள் ஏதாவது இருக்குமா என்று தெரியவில்லை. கோவில் முழுவதும் அங்கே நாம் செல்லும் கம்பிகள் அனைத்தையும் கழட்டிவிட்டு முழுவதுமாக அவ்வளவு மழையிலையும் கழுவி கொண்டிருந்தார்கள். வெளியே வரும் பொழுது நேரம் ஆறு பத்தை நெருங்கிவிட்டது.
கோவிலை விட்டு வெளியே வர மனமே இல்லாத அளவுக்கு கொள்ளை அழகு அவருடைய காட்சி கண்ணில் நின்று கொண்டே இருந்தது. ஆறு பத்துக்கு வெளியே வரும் பொழுதும் யாருமே இல்லை, வாயிலில் காலியாகத்தான் இருந்தது. அவர்கள் முழுவதும் கழுவி விட்டு அபிஷேகம் எல்லாம் முடித்து விட்டு தான் திறப்பார்கள் போலிருக்கிறது. அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் செய்து கொண்டு தான் இருந்தார்கள். கோவிலை பற்றி யாரும் தவறாக அவதூறு பரப்பினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெளிவாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதை அனைத்து மொழிகளிலுமே சொல்கின்றார்கள். அப்புறம் என்ன, எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மலையேற்றமாக இருந்தாலும் மலையப்பனை பார்த்த பிறகு நம்மளுக்கு கால் வலிக்குமா என்ன? ஒரு வலியும் இல்லை. தியானம் செய்த நிம்மதியோடு இறைவனை பார்த்த சந்தோஷத்தோடு இவ்வளவு நம்மளுக்கு அல் அருளை அள்ளி வழங்கும் இறைவனுக்கு பெரிய பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டேன். அதன் பிறகு லாக் ரூமில் என்னுடைய பேகுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு நான் என்னுடைய ஊருக்கு புறப்பட்டு விட்டேன். இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்ததா? என்னோடு சேர்ந்து பயணிப்பது எப்படி இருந்தது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஓம் நமச்சிவாய்.